மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்கு எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோக்கு லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கடற்கரையை வந்து காற்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு Veera Maaran ரெண்டு பேரும் வந்து ஜோடியாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து வீரா கிட்ட வந்து கேட்குறாங்க, ஆமாம் நீ வந்து என்னை காதலிக்க ஆரம்பிச்சிட்டியா என்ன, என்னை பிடிச்சிருச்சா அப்படின்னு கேட்டோன்னா, என்ன இவன் இப்படி கேட்குறான், அதெல்லாம் ஒன்றும் கிடையாதே அப்படின்னு சொல்லி வீரா வந்து சொல்கிறாங்க. இல்லை, வழக்கமாக வந்து காதலி மட்டும்தான் இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து பார்த்து என்னோடய ஆசையை வந்து நிறைவேற்றுவாங்க. நீ வந்து என்னை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்ட, உண்மையை ஒத்துக்கிறது தானே அப்படின்னு சொன்னப்ப, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ தேவையில்லாமல் மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காத, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நடக்க ஆரம்பித்தோன்னே, இல்லையே உன் கண்ணில் பார்த்தா வந்து காதல் தெரியுதே வீரா, ஆனால் நீ வந்து என்னை குழப்பறதுக்காக வந்து என்னை ஏற்றுக்கிட்டியா இல்லையா, நீ நடிக்கிற மாதிரி தான் எனக்கு என்னமோ தெரியுது, என்னை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் புரிஞ்சுக்கிறாரு மாறன் வந்து. டக்குன்னு அந்த சமயத்தில் திரும்பி பார்க்குறாங்க, வீரா கண்ணில் வந்து காதல் வந்து தெரியுறத வந்து மாறன் வந்து கரெக்டாக வந்து கவனிச்சுட்டு, சரி எப்படியாவது உன்கிட்ட வந்து வந்து காதலை வந்து வெளிக்கொண்டு வர ஆரம்பிச்சிட்டேன், என் மேலே புரிஞ்சுக்கிட்டு எனக்காக ஒவ்வொரு விஷயம் பார்த்து பார்த்து செய்கிறப்பே உனக்குள்ளே ஒரு மாற்றம் வந்திருக்குங்கிறத என்னால் புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாறன் வந்து வீரா கிட்ட வந்து சொல்கிறாங்க. சொன்னோன்னே சரி வா நடந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பீச்சில் வந்து அப்படியே வந்து நடந்து போயிட்டுருக்காங்க. வீரா வந்து நடக்க நடக்க பின்தொடர்ந்து வந்து அப்படியே மாறன் வந்து பக்கத்தில் காலடி தடத்து பக்கத்துலேயே வந்து அப்படியே வந்து நடந்து நடந்து போயிட்டுருக்காங்க. அங்கே பக்கத்தில் வந்து பீச்சில் வந்து எல்லோரும் விளாண்டுட்டு இருக்காங்க. மாறா கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு போகலாமா அப்படின்னு சொல்கிறப்ப வந்து கேட்டோன்னே சரி உட்காந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரெண்டு பேரும் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து கரெக்டாக நேரமாச்சு வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து மாறன் வந்து கூப்பிட்டோன்னே வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க ரெண்டு பேரும். வந்ததுக்கப்புறமா இங்கே வந்து என்ன இந்த நேரத்தில் வந்து வர அப்படின்னு சொல்கிறப்ப கண்மணியை வந்து மறுபடியும் வந்து கடுப்பு ஏற்றுறாங்கன்னே சொல்லலாம். அது வேறு ஒன்றும் கிடையாது, நாங்கள் பீச்சில் காத்தோட்டமாக வந்து அப்படியே ஒரு சின்னதாக வந்து ஒரு ரொமான்டிக்காக ஒரு வாக் போயிட்டு வந்தோமா, அதான் வேறு ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்கிறப்ப, ஏ வீரா அப்படின்னு சொல்கிறப்ப, என் பேர் வீரா தான், சும்மா நொடிக்கு நொடி அதையே சொல்லி கூப்பிடாத விடு, என் புருஷன் வந்து மேலே போயிருக்காப்புல, நான் அவருக்கு வந்து உதவி செய்ய போகணும் பாய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போகிறாங்க. போனதுக்கப்புறமா தான் இங்கே ராமச்சந்திரன் கரெக்டாக வந்து உட்காடுறாங்க. சரி என்ன சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து வள்ளிக்கிட்ட என்ன சமைச்சிருக்க அப்படின்னு கேட்குறப்ப, பரவாயில்லையே சாப்பாடு எல்லாமே வந்து இப்போ மாறனுக்கு பிடிச்சதா வந்து பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்க போல், மாறனுக்கு மட்டும் இல்லை நான் உனக்கு ம குடும்பத்தில் உள்ள எல்லாருக்குமே பிடிச்சது வந்து ராகவனுக்கு பிடிச்சது சமைச்சிருக்கேன், உனக்கு பிடிச்சது, உங்கள் எல்லாருக்கும் வந்து பார்த்து பார்த்து செய்கிறது தானே எனக்கு சந்தோஷமே அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, சரி நீ சொன்னால் சரி தான் வள்ளி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி விடு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்கிறப்ப அந்த சமயத்தில் தான் இங்கே அறிவழகனை வந்து காட்டுறாங்க. என்ன இது, நம்ம வந்து எப்படியும் வந்து இது வரைக்கும் எதுலேயுமே பெருசாக தோற்றதே கிடையாது, நம்ம இந்த தடவை வந்து விட்டு வைக்கக்கூடாது, ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனையில் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அதோட இந்த ப்ரோமோ வந்து அதிரடியாக வந்து முடிச்சிருக்காங்க.